Hi friends, welcome to Kousi recipes. இப்போ நாம் இந்த வீடியோவில் ஒரு அதிசயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, அமெரிக்காவில் ஓஷியோ மாநிலத்தில் 1994ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டு 30 ஆண்டுக்கும் மேலாக உறைந்த நிலையில் பாதுகாக்கப்பட்ட கருவில் இருந்து ஜூலை 2025இல் தாடியஸ் டேனியல் பியர்ஸ் என்ற ஆண் குழந்தையை பெற்று இதனால் உலகில் உறைந்த கருவிலிருந்து பிறந்த மிக வயதான குழந்தை என்ற பெருமையை பெற்றுள்ளார். இது மருத்துவ உலகில் ஒரு பெரிய சாதனையாகவும் IVF மற்றும் கரு உறைபனி தொழில்நுட்பத்தின் முன்னேற்றம் காட்டும் முக்கிய நிகழ்வாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வில் பின்னணி 1994இல் லிண்டா ஆர்ச்சர்ட் என்ற பெண் IVF முறையில் கருவை உருவாக்கி குழந்தையை பெற்றெடுத்த பிறகு மீதமிருந்த கருக்களை உறைபனி நிலையிலிருந்து பாதுகாத்து வைத்தார். 2023 அந்த கருக்களை அவர் கரு தத்தெடுப்புக்காக தானமாக வழங்கினார். ஸ்னோ ஃபிளாக்ஸ் எனப்படும் கரு தத்தெடுப்பு திட்டத்தின் மூலம் ஓஹியோவைச் சேர்ந்த லின்சே மற்றும் டிம்பியர்ஸ் தம்பதியரால் அந்த கரு தத்தெடுக்கப்பட்டது. அதிலிருந்து வளர்ச்சியடைந்த பிறந்ததுதான் இந்த தாடியஸ். இந்த கரு 30 ஆண்டுகள் உறைந்த நிலையில் இருந்தாலும் மருத்துவ நிபுணர்கள் கூறுவதாவது, சரியான பாதுகாப்பு நடைமுறைகள் பின்பற்றப்பட்டால் அவை தரக்குறைவில்லாமல் பயன்படுத்தப்படலாம் என்பதற்காக இது ஒரு உதாரணம். கரு தத்தெடுப்பு என்பது இயற்கையாகவே கருத்தரிக்க முடியாத தம்பதிகளுக்கு ஒரு மாற்று பாதையாக விளங்குகிறது. இதன் மூலம் தாயே குழந்தையை சுமந்து பெற்றெடுக்க முடியும் என்பது இதன் முக்கிய தன்மை. தாடியஸின் பிறப்பு இனப்பெருக்க மருத்துவ வளர்ச்சியின் புதிய நிலைமையை உலகிற்கு காட்டியுள்ளது. IVF சிகிச்சை எடுக்கும் தம்பதிகளுக்கு இது நம்பிக்கையை ஏற்படுத்தும் ஒரு சிறந்த நிகழ்வாகும். உலகம் முழுவதும் தற்பொழுது கோடிக்கணக்கான உறைந்த கருக்கள் பாதுகாக்கப்பட்ட நிலையில் உள்ளன. அவற்றின் எதிர்கால பயன்பாடு, ஒழுங்குமுறை, நடைமுறை, நெறிமுறை கேள்விகள் போன்றவை இந்த சாதனையால் மீண்டும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.